போனாலும் காசு காசு காசு. இது கூட எதுவும் இல்லையா? இது மட்டும் கொடுக்குற பேப்பர் கொடுத்தா என்ன பார்த்தா தம்பி, எதனா காசு கீசு கொடுக்கலாம்ல.
இன்னொரு பேப்பர் கேக்குறாங்களா?
ஆஹா, காசு கொடுன்னு கேக்குறாங்க.
மஞ்சள் கலர் பேப்பர், பச்சை கலர், கருப்பு கலர்.
என்ன காசு? எனக்கே சாப்பிட்றதுக்கே வழி இல்லை. நானு எனக்கிட்ட காசு கொடுன்னு கேட்டேன்னா என்ன செய்யறது?
ம்
மக்களுக்கு எவ்வளவோ சொல்றேன், இல்லம்மா இது காசு கொடுக்காத கட்சிமா, காசு கொடுத்து ஓட்டு வாங்குறோம், உங்க நல்லது செய்ய மாட்டான், அவன் சம்பாதிக்க தான் பார்ப்பான் அப்படின்னு நான் தெளிவா சொல்றேன்.
ம் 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 ம்
நாங்க வரோம்மா, விவசாயத்தெல்லாம் நல்லா பண்ணுவோம், ரோடெல்லாம் சரி பண்ணுவோம், மலையெல்லாம் வெட்டி எடுக்கலாமாண்ணா. மலை வெட்டி எடுத்தா உனக்கு என்னன்னு கேக்குது. ஆமா, மழை இல்லைன்னா மழை பெய்யாதுமா, உங்க சந்ததி வாழாதுமா அந்த பூமியில. அப்புறம் எங்களுக்கு ஏகப்பட்ட நிலம் இருக்குது, எல்லாம் வாழும். எப்படி வாழும்? நிலம் வச்சுருக்கிற சோறுக்குமா? உங்ககிட்ட பாரம்பரிய விதைகள் கூட இல்லை, எதுவுமே இல்லை. உங்ககிட்ட என்னதான் இருக்குது?
விதையே காசு கொடுத்தா வேணும்.
எதுவுமே இல்லை. அப்படின்னும் போது எப்படி வாழும்? நம்மளும் எல்லாரடியும் தெளிவா அடிச்சு அடிச்சு சொல்லுங்க, பார்ப்போம் நமக்கு என்னதான் உழுதுன்னு பார்ப்போம். ம் அண்ணன் சொல்ற மாதிரி என்னைக்கானா ஒரு நாள் நம்மளை பத்தி அவங்க புரிஞ்சுக்குவாங்க, அன்னைக்கு வாக்கு செலுத்துவாங்க. நம்ம வாழ்றோமோ இல்லையோ, நம்ம பசங்க நல்லா வாழணும், அதுக்காக நம்ம போராடுவோம். வேற என்ன பண்றது?
சரி வாங்க, இறங்கி எவ்வளவு முடியும்.
ம்.
வேற என்ன பண்றது? ஒரு பவுன்னாங்க ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய் வித்தா எங்க பிள்ளைங்களை வளர்த்துறது, எங்க இது பண்றது? எவன் புளியா மரத்துக்கடியில் இருக்கிறவங்க கூட நான் பவுன் நகை போடுன்றான். தெரியல, ஒரு கன்றாவியும் தெரியல அவனுக்கெல்லாம் போட்டை போட்டு போட்டு ராட் பண்ணி.
ஆனா ஒரு ஒரு ஊர்ல போயின்னு இருந்தப்பா போகணும்னு வா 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 வான்னு வரவேற்றாங்க. எங்க எல்லாம் கூட்டமா வருவாங்கன்னா நீ மட்டும் தனியா வந்துட்டு இருந்தாங்களா? எப்பா நான் அந்த கட்சியில சாமி, நான் நோட்டீஸ் மட்டும் தான் கொடுப்பேன், ஒத்த ரூபாய் காசு கொடுக்க மாட்டேன். அவன் என்ன நினைச்சிருக்கிறான், காசு கொடுக்குற கட்சி தான் வராங்க அப்படின்னு வரேன்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
இன்னைக்கு இதோ வராங்கன்னு சொல்லிக்கிறான்.
இன்னைக்கு நைட்டு தானே வருவாங்க.
ஆமா, நாளைக்கு கூட வருவாங்க.
இன்னைக்கு நைட்டு நாளைக்கு நைட்டு மூணு நாலு நைட்ல கொடுத்துருவாங்க. கொடுத்து எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க.
ஆனா இந்த முறை இன்னும் ரொம்ப கம்மியா கொடுப்பான்னு பேசிக்கிறாங்க. எவ்வளவு கொடுப்பாங்க திருப்பி?
எந்த இது இரநூறுவா நூறுரூவா கொடுத்த பெரிய விஷயம்.
திருப்பி இரநூறு ரூபாய் பூண்டு விலை தான் திருப்பி. நம்ம வெறும் பூண்டு விலைக்கு சமமா?
அது கூட இல்ல, ஏதோ நம்மள நம்மளுக்கு மட்டும் இந்த மக்களுக்கு மட்டும் ஓட்டுன்றது ஒண்ணு இல்லைன்னா இவங்க ஆடு மாடு நாய் கீழே போற புழுவை கூட மோசமா மதிச்சிருவாங்க இந்த அரசியல்வாதி.
இப்ப மட்டும் என்ன முடிக்கிறாங்க?
இப்ப ஓட்டு கொடுத்தனால அதுவாது வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி. மக்கள் கிட்ட ஓட்டு அப்படின்றது ஒண்ணு இல்ல அப்படின்னா ரொம்ப மோசமா போயிடும். அந்த ஓட்டுன்ற அந்த உரிமையை இவங்க பயன்பாடு கரெக்டா பயன்படுத்தினா நல்ல வா நல்ல அரசியல் அமையும், நல்ல வாழ்க்கை அமையும், நல்ல விழிப்புணர்வு ஏற்படும். இதை விட்டுட்டு இவங்க காசுக்கு மேலும் மேலும் அடிமையா தான் வச்சிருப்பான், அவனை ஏமாத்திட்டே இருப்பான்.
அந்த இரநூறு ரூபாய் இன்னைக்கு அவனுக்கு ஏதோ வீட்டில் பயன் அடிக்குது. இரநூறுவா கூட கோட்டை குடிக்கலாம் நம்பி நீ குடிக்கியா?
ஒரு நாள் கோட்டை குடிச்சிருவேன் காலமெல்லாம்.
அவனும் மயக்கத்துல இருக்கிறம்பா.
ஒரு நாள் மயக்கம், அதுதான் ஒரு நாள் மயக்கம் வந்து நீ ரயில் ரோட்ல போய் படுத்துரு, ஒரு நாள் மயக்கத்துல காலமெல்லாம் நிம்மதியா இருந்துருவ அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். வேற என்ன
நம்ம மக்களை கண்டிப்பா நம்ம மக்களை என்னைக்கு நாங்கள் மாற்ற நம்பிக்கை இருக்குது.
வேற என்னதான் பண்றது அவன் ஒரு இடம் இல்ல.
தமிழர் தமிழர் மக்கள் அந்த நம்பிக்கை அவன் வந்து தெரியாம இரு இருபது முப்பது வருஷம் முன்னாடி கட்சி ஆரம்பிச்சு வந்திருந்தாருன்னா என்னால மக்களை திருப்பி நான் முதலமைச்சர் ஆயிடுவேன் நாட்டுக்கு அதான் ஆரம்பிச்சுட்டாரு.
சரி,
இன்னும் எத்தனை காலம் தான் கட்சி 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 பத்து முறை கட்சி. அம்மா இல்லம்மா இந்த சின்னதாம்மா மைக் சின்னன்றேன். என்ன சின்ன சின்ன சொல்றேன்னா மாம்பழம் போடுறதுதான் போடுவேன். மாம்பழம் இதான் இதான் இது மாம்பழம் போட்டுக்கிறான். இது மாம்பழம் போட்டுதான் நாங்க ஜெயிச்சுட்டு இருக்கோம்மா.
இப்பதான் கட்சியை சென்று கொடுத்துக்கிறாங்க.
அது இல்லாம வா வா நம்ம ஒருத்தன். நானு என்ன கட்சி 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 வேட்பாளர் போட்டிருக்கோமா, தங்கமான வேட்பாளரமா படிச்சு ஒரு பிரச்சனை ஓடி வந்து நீ பாருமா அப்படின்னு சொல்றேன். நீ பாருமா சொல்றேன். எல்லாம் இப்படிதான் சொல்றேன். மொத்தம் பொதுவாக சொல்லிடுறாங்க திருப்பி எல்லாம் இப்படிதான் சொல்றீங்க. ஓட்டு கேட்கும் போது மட்டும் வரீங்க, அதுக்கப்புறம் ஆளே
ஆஹ் இதுக்கு பேர் பெரும்பான்மை மனப்பான்மைன்னு அர்த்தம்.
இப்போ தெளிவாக தெரிஞ்ச தான் தெளிவாக தெரிஞ்சவன் தான் பரம்பரை பண்ண இதுதான் போடணுங்கிறேன்.
ம்
இதெல்லாம் புதுசாக நீ கேட்டு உட்காந்துக்கிறீங்க அப்படின்றான். பரம்பரை பரம்பரையா போடணுங்கிறாங்க. பரம்பரை கட்சியா பரம்பரை சின்னமா. ஆனா கடைசி வரைக்கும் ஆனா கடைசி ஆனா கடைசி வரைக்கும் அது ஏழைகளின் சின்னமாகவே இருக்குதுப்பா.
ஆனா ஒரு பரம்பரைன்றது ஏழு தலைமுறை இல்லைன்னா
சின்ன வச்சுருக்கிற மட்டும் பணக்காரனா இருக்கிறான்.
இது இந்த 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 வீடியோ பாத்தீங்களா? இது ஒருத்தன் போய் இது கோபாலபுரம் கலைஞர் இல்லம், இது அம்மா இல்லம், இது பக்கத்துல சின்னம்மா இல்லம், இது வந்து எம்ஜிஆர் இல்லம், இது வந்து ம், ஸ்டாலினுடைய இல்லம் அப்படின்னு எல்லாம் எடுத்து போட்டுக்கிறான். இது பின்னாடி அங்க இருந்து கட் பண்ணி எல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்ட மக்கள் சொன்ன பார்த்தா குடிசை, கீழே சாக்கடை, இதெல்லாம் ஓடி நிக்குது.
நீ தப்பா புரிஞ்சுக்கிற. நாங்க என்ன சொல்லுங்க, காலமுள்ள ஏழைகளின் சின்னம். நாங்க உண்மையா சொல்றோம், சொல்றதுதான் செய்யறோம்.
ஆனா ஆனா அது நல்ல க- கருத்து.
நாங்க உண்மையா சொல்றோம். நாங்க என்ன சொன்னோம் உங்களுக்கு? ஏழைகளின் சின்னம்னு சொல்றோம்.
ம்.
ஏழைகளை வச்சுக்கோங்க, அதான நியாயம். நான் பணக்காரங்களின் சின்னம் சொன்னோம், பணக்காரன் வச்சுக்கிறதுக்கு ஏழைகளின் சின்னம் அப்படிதான் இருக்கும்.
அவங்களுக்கு
இங்க பாருங்க, ஐம்பது வருஷம் ஆனா கூட எங்க சின்னம் ஏழைகள், ஏழைகளுக்கான சின்னம்.
இன்னும் ஐம்பது வருஷம் ஆனாலும் எனக்கு தெரிந்தானா? ம்.
ஆமா, பாமரனின் சின்னம், உழைக்கும் மக்களின் சின்னம், இதுதான் எங்க சின்னம்.
ம். ம். ம்.
நீங்க வந்து இதை வந்து நீ இந்த வசதி பண்ணி கொடுங்க, அது பண்ணி கொடுங்கன்னா நாங்க எங்க சின்னத்தை ஏழைகளின் சின்னத்தை பணக்காரன் சின்னம் மாத்த முடியும்.
ம். அப்ப என்ன ப- பணக்கார வர்க்கத்துக்கு போய் நிப்பீங்களா?
எப்படி நீங்க
முதலாளி வர்க்கமா மாறி போய் சொல்றீங்களா?
ஒரு அரசியல் கட்சி தான் நம்ம பார்த்தா நோட்டீஸ் கொடுத்து போயிருக்காங்க. இதுவும் கொடுத்தாங்க. ஏம்மா இதுல பாருமா, அந்த நோட்டீஸ் இந்த நோட்டீஸ் வித்தியாசம், நம்ம என்னென்ன போகணும்னு பார்த்து அதுல என்ன இருக்குதுன்னா, இதுல ஒண்ணுமே இல்லை, வெறும் போட்டாதாங்க, இதெல்லாம் வச்சு வச்சு போட்டாதாங்க இதுன்னு நான் சொன்னேன். அவங்களுக்கு என்னம்மா தெரியும், செஞ்சதும் போடுறத செய்யாதும் போடல, செஞ்சு சொன்னதே செய்யல, நான் என்னமோ உங்ககிட்ட போடுவாங்கன்னு அதை சொன்னேன். அந்த அம்மா சொல்றதுக்கு காலம் ஃபுல்லா போட்டு போட்டு போட்டது போதும், இந்த முறை உங்களுக்கு போட்டு விட்றோம், போனா போதுங்க, ஆனா செய்வீங்களா அப்படின்னு கேக்குது.
ம்.
நான் என்ன சொன்னேன், செய்வீங்கன்னு கேட்குறேன்.
கண்டிப்பா செய்வோம்.
நான் என்ன சொல்றேன், நம்ம ஜெயிச்சா என்ன செய்ய போறோம்?
ம். இதுக்கு என்ன செய்வோம்? சரி, மக்களுக்கான அந்த
நீங்க யார் சின்னம்? அவங்களாம் ஏழைகளின் சின்னம், ஏழைகளின் சின்னம். நீங்க யார் சின்னம்?
உழைப்பாளி பாட்டாளி வர்க்கத்தின் சின்னம், ஏழைகளின் சின்னம்.
எப்ப அவங்களும் அதாம்மா சொல்றாங்க, உழைப்பாளி பாட்டா ஏழைகளின் சின்னம்.
உழைப்புன்றது பணக்காரனுக்கும் உழைப்புன்றது தேவை, அஹ் ஏழைக்கும் உழைப்புன்றது தேவை.
சரி, நான் என்னன்றேன், அவங்க ஏழைகளின் சின்னம் போட்டிருக்காங்க, நீங்க பணக்காரன் சின்னம் வித்தியாசமா போடுங்க.
ஆனா, ஆஹ் ஆஹ் அதுக்குதான் பாட்டாளி வர்க்கத்தின் சின்னம், ஆஹ் உழைப்பாளிகளின் சின்னம்.
வித்தியாசமா இல்லைன்னா பணக்காரர்களை உருவாக்கும் சின்னம்னு போடுங்க. ம், பணக்காரர்களை உருவாக்கும் சின்னம்னு போடுங்க.
ஆஹ் அப்படி போடலாம், அப்படி கூட போடலாம்.
அப்படின்னா நீ பணக்காரரை உருவாக்குவீங்களான்னு கேட்பாங்க.
ஆஹ்
நீ பணக்காரன் சின்னம் போட்டனா பணம் கொடுன்னு வாங்க.
ம்.
ஓட்டு கேட்டு என்ன பண்ணுவீங்க?
உருவாக்க வேண்டியதுதான்.
நம்ம என்ன பண்ணலாம், ஒரு நாள் என்ன பண்ணலாம்,
எல்லாம் தமிழ் தேசிய உருவாக்கி கூட்டுறவு கூட்டுறவு சங்கத்தின் கூட்டுறவு தொழிற்சாலையை உருவாக்க வேண்டியதா.
ஒரு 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 அண்ணன் என்ன சொல்றாரு, ஏப்பா நீங்க காசு கொடுக்காம ஓட்டு கேக்குறீங்க, ஒரே ஒரு முறை காசு கொடுத்து ஓட்டை வாங்கிட்டு ஜெயிச்சுட்டு மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு அப்புறம் காசு கொடுக்காம இருங்களேன்றான்.
ஆ ஆ
இது எப்படி நியாயம்?
ரைட்டு தான். இதுல ஒரு வாட்டி
ஆ, செம்ம கண்டென்ட்டா பேசுறான்.
ஆ.
அவனே ஒரு போதை ஆசாமி. அவன் என்ன நினைக்கிறான், இப்ப காசு கொடுத்தா அதை வச்சு போடுற வச்சிடலாம், அதுக்காக நம்மளையே சிக்க வைக்க பாக்குறான். அவன் நானும் எது நல்லது நாம் தமிழ் கட்சி ஜெயிச்சிட்டோம் அப்புறம் அவன் அது பாக்கல, இன்னைக்கு அவன் ஜெயிச்சுக்கணும்.
ம்.
இன்னைக்கு நீ ஒரு இரநூறுவா கொடுத்தீங்கன்னா அதை வாங்கி கோட்டை வச்சு மல்லாந்து படுத்துட்டு நாளைக்கு போய் பரம்பரை சன்னம் எதிரான்னு சொல்லிட்டு பிரிச்சிடுவான்.
ஐயோ சாமி.
இதெல்லாம் மாத்தணும். மாறுமா பாப்போம். அண்ணன் தான் கத்துறாரு மேடம், அவன் தம்பி வந்து தெரு தெருவா கத்தின்னு போறோம். ஆனா மக்கள் தான் பாக்கல. அண்ணனே பார்த்தாரு, ஏ தம்பி எனக்கு தம்பியா நீங்க எல்லாம் பிறந்துட்டீங்க, இதே ஒரு ஏழைகளின் சின்னன்னு சொல்ற அவனு பிறந்தா பார்த்தோம். சரியா? சரி.
எவ்வளவு ட்ரிக்கா இருநூறு ரூபா.